வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் நம்ம வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு இதுலேருந்தே நீங்கள் வந்து வீடியோஸோட எண்டு வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவோட எண்டில் இல்லை வீடியோவோட மிடில் எங்கே வந்து என்ன ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேங்கிறது தெரியல. ஒரு ஆஃபர், உங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஆஃபரை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆஃபரை நீங்கள் எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஆஃபர் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் எடுத்து மற்றவங்களோட இதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறதே கிடையாது. நம்ம பொட்டிக் வந்த கலெக்ஷன்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ணது மட்டும்தான் நம்ம எல்லாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி உள்ள விஷயங்கள், அந்த K saree converted maxis, some customers வந்து மெட்டீரியல்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதை நம்ம மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணது, கிட்ஸுக்கு வந்து நம்ம டிசைன் பண்ணது, இந்த மாதிரி பிக்சர்ஸ் மட்டும்தான் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஃப கிட்ஸ் மேக்ஸிமம் கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என் குழந்தைங்களோட தான் இருக்கும். மற்றது எல்லாமே வந்து கஸ்டமர்ஸோட தான் saree converted maxis எல்லாமே. என்கிட்ட இப்போதைக்கு ஃபோட்டோஸ் எது அவைலபிளோ அது மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஐடியாக்காக மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளால் இந்த மாதிரி சாரீஸ் என்கிட்ட இருக்குது, பட் இந்த சாரீஸை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலங்கிறவங்களுக்காக மட்டும் நான் கொஞ்சம் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்டயும் நிறைய சாரீஸ் இருக்கும், யாருக்கும் எடுத்து கொடுக்க மனசு இல்லாமல் இருக்கலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கலாம், தாட்டு, அதை வந்து நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது எல் இது வந்து இப்போ லாஸ்ட்டாக பார்த்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சுடிதார் மெட்டீரியல், அதை நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே சாரீஸ் தான். சாரீஸை வந்து நம்ம வந்து க ஆலியா கட் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். அதுலேயும் பேக் நெக், ஃப்ரண்ட் நெக் எல்லாமே டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஆலியா கட் முதற்கொண்டு நம்ம நார்மலாக ஏ நார்மல் சாரீஸை கூட எவ்வளோ அழகாக கன்வெர்ட் பண்ணலாம். நம்ம கடைகளில் கொண்டு போய் வாங்குகிற அதே இது தான் நம்ம சாரியை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் வந்து பியூர் காட்டன் பட்டு சாரியில் மேக் பண்ணது. நார்மலான காட்டன் சாரீஸ் தான். அவங்களோட காட்டன் சாரீஸை நம்ம இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க சொல்லிட்டாங்க பேனல் போட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னதுனால அது பண்ணியிருக்கோம். பிக்சர்ஸ் வந்து கிளியராக இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளோட கேமரா வந்து இது கிடையாது, மொபைல் கிளாரிட்டியில் தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு சில இதில் வந்து கஸ்டமர்ஸோட இமேஜ் ஃபேஸ் மட்டும் இது பண்ணிவிட்டு நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருமே வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது இல்லை, நம்ம இருக்கிறது வந்து ரூரல் தான். அதனால் அவங்க பண்ணாததுக்கு ரீசன் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அவங்ககிட்ட வந்து நம்ம க ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியாது. ஸோ அந்த ரீசன்னால் நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் மட்டும் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நம்மக்கிட்ட கிடைச்ச ஃபோட்டோஸ் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொன்று மெட்டீரியலுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே சேம் மெட்டீரியல் அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது சாரீ வந்து டேமேஜ் ஆன சாரியை தான் நம்ம இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது இதெல்லாம் நிறைய பிக்சர்ஸ். இது வந்து அவங்க டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி ஒரு மெட்டீரியல் கொடுத்து அதை பண்ண சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அந்த ஐடியாவை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற சாரீஸையே நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுத்து அந்த சாரியை வந்து நீங்கள் வேறு மாதிரி வியர் பண்ணிக்கலாம். இது நம்ம லாஸ்ட்டு தமிழ் நியூ இயர்க்கு ஆஃபர் கொடுத்ததெல்லாம் வந்து கிட ஒரு கஸ்டமர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஆக்சுவலி அவங்களுக்கு மாமன் கிட்ட ரெண்டு பேருக்குமே நம்ம ஸ்டிச் பண்ணது. இது ஒரு ஸ்டூடெண்ட்டோடது. அதாவது அவங்க கொடுக்குற மெட்டீரியல் எனக்கு இந்த மாதிரி அவுட்புட் வேணும் அப்படின்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர்ஸ் வியர் பண்ண பிக்சர்ஸும் சம் பிக்சர்ஸ் நான் உங்களுக்கு ஷே கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில கஸ்டமர்ஸ் எங்களுக்கு என் அவங்களோட நீடடை பொறுத்து தான் இந்த மெ ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் டிசைன் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படி வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான். இதில் உங்களோட ஐடியாஸ் இருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஐடியாஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன் கண்டிப்பாக. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஆஃபர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ஆஃபரை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், என்னெல்லாம் பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா Tirunelveli Tailor Ponnu. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அட் the same time வந்து நம்மளோட you Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இன்ஸ்டா பேஜ் ஐடி வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு விண்டோலேயும் கொடுக்குறேன். அதுலேயும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே உங்களோட கமெண்ட் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. என்ன அது வந்து எந்த மாதிரி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸுங்கிறத சொல்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தவங்களில் எல்லாரையும் செலக்ட் பண்ணுவேனா அப்படின்னு கிடையாது. நீங்கள் அந்த கமெண்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வர்ற டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர். ஏன் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு இந்த ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நமக்கு நியூ இயர் வந்து இன்னும் தேர்ட்டி டேஸில் வரப்போகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வந்து போஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் தேர்ட்டி நான் போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. இதை நீங்கள் வந்து பார்க்கும்போது டிசம்பர் தேர்ட்டிலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா சாரி நவம்பர் தேர்ட்டி நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். டிசம்பர் ஒன்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். December one to January one வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி டூ டேஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டைம் டியூரேஷன் கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வர்ற டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் நான் வந்து யூட்டிலைஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த ஆஃபர் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஆஃபர்னு சொல்லாமல் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற எந்த டைப்ஸ் ஆஃப் மேக்ஸியாக இருந்தாலும் சரி, நார்மலாக ஒரு ஃப்ளீட்டட் மேக்ஸி ஓகே. அதர்வைஸ் வந்து இல்லை எனக்கு வந்து அம்பர்லா மேக்ஸி வேணும், இல்லை ஏ லைன் குர்த்தி வேணும், இல்லை அம்பர்லா வித் ஓவர் கோட் வேணும், அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும், அதாவது உங்களோட சாரீ என்ன மாதிரி கன்வெர்ட் பண்ணலாங்கிறதுக்கு ஐடியாஸ் இருக்கும், அதை பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்னென்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு சார்ஜ் வந்து சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Plus lining four hundred plus lining charge பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆஃபர் என்னென்னா டிசம்பர் ஃபஸ்ட்லேருந்து ஜனவரி ஃபஸ்ட்டுக்குள்ளே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம இன்ஸ்டா பேஜை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். அந்த கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒரு மேக்ஸி ஸ்டிச் பண்ணி தர்றேன். அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துங்கிறது ஒரு பர்சனுக்கு ஒன்று தான், சரியா? ஒரே வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து கால் பண்ணிவிட்டு எனக்கு இது வந்து இத்தனை வேணும் அது அப்படி அப்படிலாம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஒன்று, மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ். இந்த Tamil new year English new year twenty twenty five welcome பண்ணுற விதமாக ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வர்ற இருபத்தஞ்சி ஆர்டருக்கு மட்டும்தான். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஆர்டர் நம்பரோடு சேர்த்து நீங்கள் ஆர்டர் வரும்போதே இது நீங்கள் இத்தனாவது நம்பர்னு சொல்லி கொடுத்துருவேன். அந்த ஸ்லாட் படியே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். சரி, நியரஸ்ட்டில் இருக்கிறவங்க எனக்கு பக்கத்தில் தான் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த பீரியட்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க ஸ்டிச்சிங் சார்ஜ் நான் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருக்கேன். அது வந்து அதில் எக்ஸ்பெக்ட் என்னென்னா நீங்கள் வந்து பெல்ட்டு கேட்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஸ்லீவ்ஸ் வந்து நார்மலாக பஃப் ஸ்லீவ் வரைக்கும் ஓகே. அதர்வைஸ் கொஞ்சம் ஹெவி ஸ்லீவ்ஸு லேஸ் ஒர்க் வேணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் தான். ஒன்லி ஃபார் ஸ்டிச்சிங் தான் நான் சொல்லியிருக்கிறேன். லேஸ் ஒர்க்கு உங்களுக்கு ஹிப் பெல்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜு. கீழே வந்து எனக்கு கொஞ்சம் டிசைன்ஸ் பண்ணி கொடுங்க, ஸ்லீவில் வந்து நார்மல் ஸ்லீவை விட பஃப் ஸ்லீவ் வேணும், puff sleeve okay, puff sleeve means வந்து நார்மல் பஃப் ஓகே, அதிலே பஃப்லேயே லேயர் பஃப் அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்கும்போது ரஃபல் ஸ்லீவ் அப்படிலாம் கேட்கும்போது எக்ஸ்ட்ரா. கீழே can can வேணும், இல்லை எனக்கு கேன்வாஸ் கொடுத்து கொடுங்க அந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நீங்கள் உண்டு. பேக் ரோப்புக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் தான். நார்மல் ஸ்டிச்சிங் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் அப்படி சொன்னீங்க, எனக்கு அந்த மாதிரி நெக் பேட்டர்ன் கொடுங்க, இந்த மாதிரி நெக் பேட்டர்ன், நெக் பேட்டர்னுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் எல்லா பக்கம். நமக்கு நார்மல் ஸ்டிச்சிங் ஃபோர் ஹண்ட்ரட், அந்த ஃபோர் ஹண்ட்ரடை தான் நான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரடாக ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன். இது போக உங்களுக்கு நெக் பேட்டர்னுக்கோ உங்களுக்கு ஏதாவது இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். இதே தான் நானும் சொல்கிறேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் மேக்ஸி. இப்போ நீங்கள் பார்க்க போகிற பிக்சர் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர். இப்படி இருக்கும்போது இதில் ஸ்லீவில் ஒர்க் இருக்குது, லேயர் இருக்குது. இது போக இவங்களுக்கு ஒரு ஹிப் பெல்ட் கொடுக்குறோம், பேக் ரோப் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பே ரேட் தான். அதை நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் லைனிங்கிற மாதிரி இங்கே ஹண்ட்ரட் ப்ளஸ் லைனிங். லைனிங் வந்து நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிட்டா ஓகே. பெஸ்ட்டு வந்து சன்க்ரேப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொல்வேன். இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா லைனிங்க்கான அமௌண்ட் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நாங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குற மேக்ஸியில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா அந்த அதை வந்து ஃப்ளோரலாக காட்டுறதுக்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எங்களுக்கு வந்து பஃபியாக வேணும் அந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான். சரியா? ஒரு ஒரு கஸ்டமரோட நீடடை பொறுத்து, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பொறுத்து. பேக் ரோப் எக்ஸ்ட்ரா தான் திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய ப எனக்கு அதிலே அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்க அந்த மாதிரி வேண்டாம், கண்டிப்பாக சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் எப்போ இந்த ஆஃபர் வந்து December twen December one twenty twenty four to January one twenty twenty five வரைக்கும் மட்டும்தான். அது வரைக்கும் வர்ற ஆர்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் உண்டு. ஃபர்தராக உங்களுக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்து கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபர்தராக டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். Thank you. நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் கீழே உங்களுக்கு பிடிச்சிருக்க விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களோட ஆப்ஷன் வந்து கிளிக் ஆகும். Thank you so much. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவும் இதை விட பெஸ்ட்டான ஒரு ஆஃபரோடு உங்களுக்கு காத்திருக்கிறேன். Thank you.